சோடாவுடன் கேக்கை அலங்கரிக்க தொடங்குகிறேன். ஓ, அதை பாருங்கள், இது மிகவும் வண்ணமயமாக இருக்கிறது. ஓ, ஏன் இது ஊற்றவில்லை? எவ்வளவு விசித்திரம்!
பாட்டிலில் என்ன இருக்கிறது? வாருங்கள். இது ஒரு சளி போல இருக்கிறது.
இது என்ன? ஆஃப்க் காத்ரு. இது ஆப்பிள் வாசனை போல இருக்கிறது. இது ஆப்பிள் ஜெல்லி. எவ்வளவு அருமை! எனக்கு இது மிகவும் பிடிக்கும். ருசி அற்புதமாக இருக்கிறது. வாவ்! ஆ, மாலி, நீ ஏதாவது மறந்து விட்டாயா? கேக் பற்றி என்ன? ஓ, சரி, நன்றி. எனக்கு ஜெல்லி மிகவும் பிடிக்கும். ஆனால் அதை கேக்கில் அலங்கரிக்கிறேன். ஆனால் முதலில் அதை நகைச்சுவையான வட்டங்களாக நறுக்க வேண்டும். அதை பலகையில் ஊற்றி என் கத்தியால் வெட்டுவோம்.
சிறப்பு. இந்த வட்டங்களை பாருங்கள்.
அப்படியே அதை கேக்கில் வைக்கிறோம். வெவ்வேறு நிறங்கள், வெவ்வேறு ஐசிங்கில். வாவ், அதை பாருங்கள், அற்புதம்! அது உண்மையில் அழகாக இருக்கிறது. ஹூம், வாவ், நல்ல வேலை. மேலும் இந்த நட்சத்திரங்களின் உதவியுடன் நமது கேக்கை இன்னும் பிரகாசமாக மாற்றுவேன். அவை மிகவும் இனிமையாக இருக்கின்றன. எனக்கு இந்த லாலிபாப்ஸ் மிகவும் பிடிக்கும். அவற்றை கீழே உள்ள அடுக்கு மீது வைக்கலாம். அருமை. வாவ், என்ன பெரிய கார்டன் கேண்டி! யாருக்கு தெரியும்? நான் இதை மிகவும் விரும்பினேன். அது முடிவாகிவிட்டது. கேக்கிற்கு ஒரு அற்புதமான அலங்காரம் செய்யலாம். இதிலிருந்து கண்களும் மகிழ்ச்சியான கன்னங்களும் கொண்ட ஒரு மேகம் உருவாக்கலாம். அருமை, இது மிகவும் அழகாக வந்துள்ளது. வாவ்! அப்படியே. ஓ, நீ சரியாக சொல்கிறாய். அவை மிகவும் அழகாக இருக்கின்றன. அருமை.
அட, என்ன ஒரு வேடிக்கையான விளையாட்டு! வணக்கம் நண்பர்களே, நீங்கள் ஏற்கனவே டோனட் தொகுப்பை சேர்க்க முயற்சித்தீர்களா? நான் செய்தேன். ஹூரே! multi do சோட் விளையாட்டை கூகுள் பிளே மற்றும் ஆப் ஸ்டோரில் பதிவிறக்கம் செய்யுங்கள். இதற்கு முன் நான் இப்படிப்பட்ட சிறந்த விளையாட்டை பார்த்ததில்லை.
எனக்கு சாக்லேட் மிகவும் பிடிக்கும். அதனால் அதை நமது கேக்கில் சேர்க்க விரும்புகிறேன். அருமை. அதை கேக்கில் எங்கு வைக்கலாம்? ஓ, அது சரி. நான் சாக்லேட்டை உருக்கி மிட்டாய்களின் உதவியுடன் அதை வண்ணமயமாக்கலாம்.
பாருங்கள், எனக்கு வானவில் நிறமுள்ள மிட்டாய்கள் இருக்கின்றன. அவை ருசியாகவும் உள்ளன. எனக்கு அது ஒரு சிறந்த யோசனை என்று தோன்றுகிறது.
வெவ்வேறு பாத்திரங்களில் வெவ்வேறு நிறங்களை சேர்ப்போம். இப்போது ஹேர் ட்ரையர் கொண்டு சாக்லேட்டை உருக்குவோம்.
சின்னத்தையும் நல்லா கலக்கவும். சாக்லேட் தயார். நான் அதை கேக்கில் ஊத்தலாம். அருமை. பாருங்க, அது அழகா ஓடுது. வாவ்,
அழகாக இருக்கிறது. ஆமாம், அருமை.
சரி, நான் கொஞ்சம் ஸ்பிரிங்கிள்ஸையும் சேர்க்கிறேன். அப்போ அது மின்னும், கேக் இன்னும் அழகாகும். அதே போல ஒவ்வொரு சாக்லேட்டுக்கும் அதே நிறத்தை சேர்க்கிறேன். இது சரியானதா? நீ சொல்றது சரிதான். வாவ், பாருங்கள், எனக்கு வண்ணமயமான குக்கீகள் கிடைத்துள்ளன. ஓ, அவை மிகவும் அழகாக உள்ளன. ஓ, அவற்றில் வானவில் நிறம் உள்ளடக்கம் உள்ளது. வாவ், இது போன்ற இனிப்பு நான் இதுவரை பார்த்ததில்லை. கூல். பாருங்கள், எனக்கு புதிய கண்கள் கிடைத்துள்ளன. வாவ். அப், நான் மாலிய மயக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அழகான கிரீம். ஒரு வெடிப்பு. நான் அதை எல்லா குக்கீகள்ல இருந்தும் அகற்றி ஒரு கேக்கிற்காக பயன்படுத்தலாம். இப்ப நான் எல்லா கிரீமையும் இந்த கிரீம் பையில அகத்த போறேன். அருமை. சரியானது. எல்லா குக்கிகளையும் சேர்த்து மாலிக்கு கொடுத்து பார்ப்போம். அவள் புத்திசாலித்தனமாக மாறுவாளா? ஹலோ. ஓ வாவ். போன் அப்பெட்டிட் தோழி, இதோ என்னிடம் என்ன இருக்கிறது பாரு. நமது கேக்குகளை இன்னும் பிரகாசமாக்க சில வண்ணமயமான கிரீம், மேலும் மேலே சில வண்ணமயமான குக்கீகளை சேர்க்கப் போகிறோம். அது புத்திசாலித்தனம் இல்லையா? ஆம், நீ சரி. ஓ நெர்ட்ஸ், அது அருமை. இந்த வேடிக்கையான மிட்டாய்களை நான் சாப்பிட்டது நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. அவை மிகவும் குளிர்ச்சியாக இருக்கின்றன. நான் அவற்றை கேக்கில் சேர்க்காமல் இருக்க முடியவில்லை. மிகவும் சுவையாக இருக்கிறது. சரி, அதை மேலே வைக்கலாம். என்ன அழகா மாறிட்டது. ஓ, இன்னும் கொஞ்சம் பக்கங்களில் போடலாம். அருமை. ஓ வாவ். சரி, வாவ், எனக்கு முழு பப்ளிகம் இயந்திரம் கிடைத்துவிட்டது. ஆனா பப்ளிகம்களை எப்படி எடுப்பது? ஓ, பாருங்கள், கேக்கின் மேல் ஒரு நாணயம் இருக்கிறது. இது எனக்கு உதவும் என்று நினைக்கிறேன். அதை திருப்புவோம். ஓ, அது குலுங்குகிறது. ஓ, எல்லா கம்களும் வெளியே வருகின்றன. வாவ்!
எனக்கு இந்த கம் மிகவும் பிடிக்கும். இதிலிருந்து அழகான மற்றும் வேடிக்கையான குமிழிகள் உருவாக்கலாம். ஓப்ஸ், சரி, இந்த சுவையூட்டும் கம்கள் இங்கேயே இருக்கட்டும். மற்றவை கேக்கின் மேல் போகட்டும்.
சிறப்பு. ஆனால் நான் இவற்றையெல்லாம் எனக்காகவே பயன்படுத்துவேன். அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. என் பபிள் பாருங்கள். வாவ்! ஓ, அது வெடிக்கும் முன் நான் கவனம் செலுத்தி பபிளை உறைய வைக்க வேண்டும்.
நல்ல வேலை கிம். வாவ், அத பாத்தீங்களா? ஆம், ஆனா ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. நமக்கு இந்த பெட்டி தேவைப்படும். இத கேக்கின் மேல் வைக்க போறோம்.
ஆம், பபுளை மேல் வையுங்கள். அது ஒரு புத்திசாலித்தனமான யோசனை. அருமை. இப்போது நமக்கு முழு பலூன் கிடைத்துவிட்டது மற்றும் நிச்சயமாக அதை பறக்கவிட நமக்கு தீ தேவை. நிறுத்து, இது உண்மையில் பறக்கப் போகிறதா? ஓ இல்ல, எங்கள் கேக் அது எங்களிடமிருந்து பறந்து செல்கிறது. நிறுத்து, தயவு செய்து பறந்து செல்லாதே. நாங்கள் அதை செய்தோம். ஹூரே!
வாவ் நெட், அந்த கைப்பைகள் பாருங்கள். அவை மிகவும் அழகாகவும் மிகவும் மிகவும் நல்லதாகவும் உள்ளன. உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்க விரும்புகிறேன். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது நெட்?
ஆம், நீ சியால்வது சரி. உள்ளே ஏதோ இருக்கிறது. குளிர். பார்ப்போம்.
ஓ, என்ன நடந்தது என் கைகளுக்கு? அவை சாக்லேட்டாக இருக்கின்றன. ருசி, இந்த கைப்பைய சாக்லேட் இருக்கிறதா? ஓ ஆம், மிகவும் குளிர். நான் அதை முயற்சிக்க விரும்புகிறேன். ருசி, இது மிகவும் மென்மையானது. எனக்கு இது பிடிக்கும்.
ஓ சரி, என்னிடம் என்ன இருக்கிறது என பார்க்கிறேன். ஓ, ஒரு அளவுகோல். இல்ல, இது சாப்பிடக்கூடியது அல்ல. ஓ இல்லை, நான் மீண்டும் அதிர்ஷ்டமில்லாமல் போனேன்.
பாவம் ஜூடி, இனிப்புகள் இல்லாமல் விட்டுவிட்டார். ஆனால் இங்கே எனக்கு முழு பை இருக்கிறது. இதை பாருங்கள், எவ்வளவு சுவையாக இருக்கிறது.
கிண்டல் செய்யாத. பரவாயில்ல, இப்போது சுவையான ஏதாவது கண்டுபிடிக்கிறேன். ஓ இல்ல, இது கணித புத்தகம்தான்.
ஓ ஜூடி, ஜூடி, நான் கூட கொள்வேன். ஆனால் நான் என்னால் இதை விட்டு பிரிய முடியவில்லை. இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
என்னை துன்புறுத்தாதே. நான் எப்படியும் சில நல்லவற்றை கண்டுபிடிப்பேன். நான் சிறிது நன்றாக தேட வேண்டும். ஓ, எதுவும் இல்லை.
ஜூடி, உனக்கு இனிப்புகள் கிடைக்காது. உன் வீட்டு பாடம் செய்ய நேரம் ஆகிவிட்டது.
ஓ நெட், இதோ உன்னால் எனக்கு சலிப்பு வந்துவிட்டது.
ஏன் இவ்வளவு சீக்கிரம் இருட்டாகி விட்டது? என்ன நடக்கிறது? நான் எங்கே இருக்கிறேன்? எனக்கு எதுவும் தெரியவில்லை. ஹே ஜூடி, இது வேடிக்கையாக இல்லை. சீக்கிரம் விளக்கை ஏற்று. ஜூடி, நான் குருடாகி விட்டேன் என்று நினைக்கிறேன். எனக்கு உதவுங்கள்.
ஓ, ஒரு சிறிய குழந்தை போல நடக்கிறான். சரி, நான் இனி கோபப்படலை. வாருங்கள், நான் உங்களுக்கு உதவுகிறேன்.
உன் பையில என்ன கண்டேன் பாரு. அது கிட் கேட்.
என்ன, உண்மையிலேயே? ஓ இல்லை, அங்கே எதுவும் இல்லை என்று நினைத்தேன்.
நீங்கள் என்னை உடல்நலக்குறைவாக ஆக்குறீர்கள்.
அப்படியா? வாங்க, என் பையை பாருங்கள். அதில் இன்னும் அதிகமான மிட்டாய்கள் உள்ளன. ஓ ஆமாம், இது மிகவும் அற்புதமாக இருக்கிறது. அதை பார்த்தீர்களா? இது எல்லாம் எனக்கே, என் பொக்கிஷம்.
ஓ,
அருமை. ஓ ஆம், நான் என் வாழ்நாளின் முழுவதும் M&M's சாப்பிட முடியும். அதை சாப்பிட்டு மேலும் சில சாக்லேட் எடுத்துக் கொள்கிறேன்.
ஓ ஆமாம். ஓ ஆமாம். கூற நேட், நீ கொஞ்சம் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
முடியாது, இது எல்லாம் எனக்கே.
ஓ வாங்க, நீ ஏன் இவ்வளவு பேராசையாக இருக்கிறாய்? ஓ, மேசையில் ஒரு மிட்டாய் இருக்கிறது. அவன் கவனிக்க மாட்டான்.
இல்லை, அது எனது. அட உண்மையா? எப்போது? ஒரு சவால் வா. நான் வென்றால் மிட்டாய் எனக்கு, நான் வென்றால் உனக்கு எதுவும் கிடைக்காது. பாரு, நான் மிகவும் கவனமாக இருக்கிறேன். நீ என்னை மிஞ்ச முடியாது.
சிறப்பு நேட். இப்போது நீ கவனம் கலைந்து விட்டாய். இப்போது இந்த கைப்பை எனது. ஆஹா, இறுதியாக. ஓ வாவ், பாருங்கள், புதியது என்ன என்பதை பார்ப்போம். எனக்கு ஒரு மிக குல் கேமரா இருக்கிறது. வாவ், மிகவும் நல்லது. வாருங்கள் நேட், ஸ்ரீங்க.
ஓ, எனக்கு எதுவும் தெரியவில்லை. என்ன நடந்தது?
ஹா ஹா, உண்மையான அழகான நேட், வாழ்த்துக்கள். நீ இந்த புகைப்படத்தில் இருந்தது போல முட்டாளாக நீண்ட நாட்களாக இல்லையே.
அதை திருப்பி கொடு. அது என்ன? நீ என்னை கிண்டல் செய்ய நினைச்சியா? சரி, பரவாயில்லை, நான் உனக்காக அதை ஏற்பாடு செய்கிறேன். எனக்கு ஏற்கனவே ஒரு யோசனை இருக்கிறது. ஹே ஜூடி, நாம இருவரும் அந்த குளிர் கேமராவோட ஒரு படம் எடுக்கலாம். சரி, இப்போது நீ பார்க்க போகிறாய்.
தயாராயிருக்கிறேன். சரி, இப்போது பார்க்கலாம்.
ஹா ஹா, அது நகைச்சுவையாக இருந்தது. முகமூடியால் நீ பயந்து விட்டாய்.
நேட், நீ பைத்தியமாகிவிட்டாயா?
ஆம், நீ உண்மையிலே அப்படிதான்.
அப்படியா? இப்போது என்ன கிடைச்சதுன்னு பார்ப்போம். இதுவும் சாக்லேட் தான் என்று நினைக்கிறேன். ஓ, என்ன நடந்தது? ஓ வாவ், இது வெறும் கேமரா அல்ல, இது மந்திரமா இருக்கிறது. பாருங்கள், தட்டு சாக்லேட்டாக மாறிவிட்டது. நம்ப முடியவில்லை. இது ருசியாக இருக்கிறது. இது மீண்டும் எனக்கு கிடைத்த அதிர்ஷ்டம்.
அவருக்கு மீண்டும் சாக்லேட் ஏன் இருக்கிறது? எனக்கும் ஒன்றை மிகவும் விரும்புகிறேன். நேட், நாங்கள் நண்பர்கள், நாங்கள் அதை நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம், இல்லையா? அதுதான் நீ நண்பர்களை எப்படி நடத்துகிறாய் என்று நினைக்கிறேன். ஒரு நண்பரை அவசரத்தில் விட்டுவிடுவது என்னவென்று நான் உனக்கு காட்டுவேன்.
ஜூடி, அத கீழவ.
இல்ல, அது என் கேமரா. எனக்கு அது அதிகமாக வேண்டும். நீ அதை எனக்கு கொடுக்க விரும்புகிறாய். ஓப்ஸ், ஏதோ தவறாகிவிட்டது. ஆனால் இப்போது நமக்கு போதுமான சாக்லேட் இருக்கும். இது குளிர்ச்சியாக உள்ளது.
ஓ, எனக்கு கொஞ்சம் சாப்பிட கிடைக்குமா? ஓ, இல்ல.
இது உண்மையிலேயே ஒரு கார மிளகாயா? உண்மையானதா?
ஓ இல்ல, எனக்கு உண்மையான ஒண்ணு இருக்கக்கூடாதுன்னு நம்புறேன்.
ஓ, ஆம், நான் உண்மையில் அதை முயற்சிக்க விரும்பவில்லை. மற்றும் நீ என்ன தெரியும் ஜூடி, வா, முதலில் முயற்சி செய்.
இல்லை, நீதான்.
வாங்க, நீ முதலில் முயற்சிக்க விரும்புகிறாய், எனக்கு தெரியும். சரி, போகலாம்.
ஓ ஓ, எனக்கு அதிர்ஷ்டம் வேண்டுங்கள். நான் ஏற்கனவே உணர்றேன். காத்திருங்கள், இது மிகவும் மிகவும் சுவையாக இருக்கிறது. இறுதியாக எனக்கு சாக்லேட் கிடைத்துவிட்டது.
உண்மையிலேயா? அவளுக்கு மிளகாய் பிடித்ததா?
ஆம், இது மிகவும் நல்லது. இது என் வாயில் உருகுகிறது.
வா,
நீ உன்னை கட்டுக்குள் கொண்டு வரலாம்.
ஓ கோ, நல்லாவே இருக்குது. நான் சொல்லுவேன், இது ரொம்ப இனிமையானது. உஃப், ஓ இல்ல, நான் மிக விரைவா தீர்மானிச்சு விட்டேன்.
ஓ நேட், காத்திரு, நான் உனக்கு உதவப் போகிறேன். ஓ, இதோ, எனக்கு தேவைப்பட்டது இதுதான்.
நன்றி ட்ரூட்டி, நீ என் ரட்சகர்.
ஆஹா, இதோ உங்களுக்கு.
அப்படியா, தயார்தானே? வாவ், இது குளிர்ச்சியான பானங்களுக்கான நேரம். எனக்கு கோக் பிடிக்கும். அதை சிறந்து சுவைக்க வேண்டும். சுவையாக இருக்கிறது.
எவ்வளவு விசித்திரமான பாட்டில்! இது முழுவதும் சாக்லேட்டால் செய்யப்பட்டிருக்கிறது. மிகவும் சுவையாக இருக்கிறது. உள்ள கூட இன்னும் அதிகமான மிட்டாய்கள் இருக்கின்றன. ஓ, சுவையாக இருக்கிறது. இறுதியாக நான் எல்லா இனிப்புகளையும் பெற்றேன்.
எல்லாவற்றையும் குழப்ப ஒரு மிக வலுவான இனிப்பு இருக்கிறது. நான் உங்களுக்கு இப்போது ஒரு நீரூற்று செய்ய போகிறேன். ஓ, எதுவும் நடக்கவில்லை. வாயுக்கள் வெளியே வந்தன.
பரவாயில்லை நேட், நான் உனக்கு ஒரு உண்மையான நீரூற்று காட்டுகிறேன். கவனமாக பாருங்கள். இதை வேற எங்கும் நீங்கள் காண முடியாது.
வாவ், இது